நோயை தீர்க்கக்கூடிய அருமருந்தான வடிவாக இருப்பவர் தான் முருகப்பெருமான். இப்ப நோயை தீர்க்கக்கூடியது மனித உடம்புல எது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆறு ஆதார சக்கரங்கள், அதாவது மூலாதாரத்திலிருந்து ஆரம்பித்து ஆறு ஆதார சக்கரங்கள் முடிந்து ஏழாவது ஆதாரமாக சகசிராரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கிறது. இப்ப இந்த ஆறு ஆதார சக்கரமும் ஆறுபடை வீடும் ஒன்று. அப்போ இந்த இடத்துல வந்து மூலாதார சக்கரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது எதை குறிக்கும் என்றால் பழனியை குறிக்கும். மூலாதார சக்கரத்தினுடைய நிறம் சிவப்பு. சிவப்பும் செல்வமும் ஒன்று. மூலாதார சக்கரத்தில் மகாலட்சுமி வீற்றிருக்கிறாள். இன்றளவும் மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடம் தமிழகத்தில் இரண்டு, ஒன்று பழனி, இன்னொன்று ஸ்ரீரங்கம். இது இரண்டும் தான் தமிழகத்தில் மிகப்பெரிய பணக்கார கோவில். இந்த இரண்டிற்கும் சென்றால் மூலாதார சக்கரம் சிறப்பாக செயல்படும். அதனால் உங்களால் பணத்தை குவிக்க முடியும். அந்த மூலாதார சக்கரத்தின் நிறம் என்பது பவள நிறம். பவளம் என்பது மகாலட்சுமி தாயாரும் கழுத்தில் அணிந்திருப்பார்கள். செவ்வாய்க்குரிய உபரத்தினமாகவும் அது என்ன செய்யப்படுது, சொல்லப்படுகிறது.